மயிலாடுதுறை நகராட்சியில் முப்பத்தி ஆறு வார்டுகளில் சேகரிக்கும் குப்பைகள் ஆனந்த தாண்டவபுரம் சாலையில் உள்ள குப்பை கிடங்கிற்கு கொண்டு செல்லப்பட்டு மக்கும் குப்பை, மக்கா குப்பை என தரம் பிரிக்கப்பட்டு உரம் தயாரிக்கப்படுகிறது. இதேபோல் ஆறு இடங்களில் நுண்ணுயிர் உரம் தயாரிக்கும் மையம் அமைக்கப்படும் திட்டத்தை முறையாக செயல்படுத்தப்படாமல் சேகரிக்கும் குப்பைகள் ஆங்காங்கே தீ வைத்து எரிக்கப்படுகிறது. இந்த நிலையில் குப்பை கிடங்கில் குப்பைகள் மலை போல் தேக்கி வைக்கப்பட்டிருந்த நிலையில் திடீரென ஒரு பகுதியில் தீ விபத்து ஏற்பட்டது. குப்பைகள் தீப்பிடித்து கொழுந்துவிட்டு எரிந்ததால் அப்பகுதி முழுவதும் புகை மண்டலமாக காட்சியளித்தது. இந்த புகை மூட்டத்தால் இந்திரா காலனி மற்றும் நகர்ப்புற பகுதியில் குடியிருப்பு வாசிகள் கடும் அவதியுற்றனர். தகவல் அறிந்த மயிலாடுதுறை தீயணைப்பு நிலைய வீரர்கள் விரைந்து சென்று தீயை அணைத்தனர். குப்பைகளை முறையாக சேகரித்து தரம் பிரித்து உரம் தயாரிக்கும் திட்டத்தை செயல்படுத்த மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே பொதுமக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.